திரு வில்லரசன் அவர்களின் சென்னியின் வாள். வடுக அரசன் மாவடுகன் தன் அரசவையின் இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்க அவனுக்கு முன் பொற்காசுகள் மலை போல் குவிந்து கிடந்தன. அவற்றில் மௌரியர்களின் சின்னமான மயிலும் மூன்று முக சிங்கங்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த பொற்குவியலைக் கண்டு குதூகலத்துடன் சிரித்தான் மாவடுகன். கதிரவன் கருணையற்று வெப்பம் உமிழும் அந்த நண்பகல் வேளையில் கொற்றவன் ஒரு மரத்தடியில் காணப்பட்டான். அது கொடுத்த நிழல் மடியில் படுத்து நன்றாக உறங்கிவிட்டான். மதுரையிலிருந்து புறப்பட்டவன் காடு மேடு ஆறு போன்றவற்றையெல்லாம் கடந்து தொடர்ந்து பயணித்து அப்பொழுதுதான் சோழ நாட்டை அடைந்திருந்தான். அந்த நேரம் தொடர் பயணம் தந்த களைப்பினால் அவனுக்கும் புரவிக்கும் ஓய்வு தேவைப்பட்டது. அதனால் உறையூருக்கு தென்மேற்கே அதன் எல்லையில் காணப்பட்ட அமைதியான சூழலில் ஒரு ஆலமரத்தடியில் புரவியை கட்டிவிட்டு தானும் படுத்து விட்டான். அமைதியான ஓய்வும் உறக்கமும் அவனுக்கு கிடைத்தது. நன்கு உறங்கிக் கொண்டிருந்தவன் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் திரும்பி படுத்த பொழுது ஏதோ ஒரு வித சத்தம் கேட்டு கண் விழித்தான். விழித்தவன் மின்னல் வேகத்தில் தன் இடையில் இருக்கும் மடலை தொட்டு பார்த்தான். அது பத்திரமாக இருப்பதை அறிந்த பின்பு பெருமூச்சு விட்டுவிட்டு எழுந்து நின்று சத்தம் கேட்ட திசையில் பார்த்தான். கொற்றவனின் கண்களுக்கு அங்கு தொலைவில் வெள்ளை நிறத்தில் ஏதோ ஒன்று கூட்டமாக காற்று போல நகர்வது தெரிந்தது. அதோடு அவன் அருகே யாரோ குதித்து நின்ற சத்தமும் கேட்டது. அதை கேட்டு கொற்றவன் திரும்பவும் முன்பே அவன் கழுத்திடம் வாள்முனை ஒன்று வந்து தொட்டும் தொடாமலும் அவனை சிலையாக்கியது. கொற்றவன் அசையாமல் நிற்க வைத்திருக்க வந்த மனிதன் முகத்தை காட்டு என்றான். கொற்றவன் மெல்ல திரும்பி பார்த்தான். அங்கு தன்னை நோக்கி கழுத்தில் வாளை நீட்டிய வண்ணம் தன் வயதை ஒத்த இளைஞன் ஒருவன் நிற்பதை கண்டு கொண்டான். அந்த இளைஞன் தலை சடை போட்டு பார்ப்பதற்கே வித்தியாசமாக இருந்தது. அழகும் ஆண்மையும் கொண்ட முகம், முறுக்கிய தசைகள், நேர்த்தியான உடலமைப்பு, மேலாடையாக ஒற்றை பருத்திச் சட்டையும் கீழாடையாக மடித்துச் சொருகிய வேட்டியும் கட்டியிருந்த அந்த இளைஞன் கழுத்தில் தங்கச் சங்கிலிகளை பல அணிந்திருந்தான். யார் நீ? இங்கென்ன செய்கிறாய் என்று கொற்றவனிடம் முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு வினவினான் அவன். என் பெயர் வீரமாறன், பாண்டியரின் தூதுவன். சோழர் பெருமானை சந்திக்க சோழம் நோக்கி வந்துள்ளேன் என்றான் அவனை கடைக்கண்ணால் பார்த்தபடியே கொற்றவன். சற்று யோசித்துவிட்டு அத்தாட்சி என்ன என்று கடுமையான முகத்துடன் வினவினான் அந்த இளைஞன். கொற்றவன் தன் இடையை நோக்கி கையை நகர்த்த எதிரே இருந்தவன் வாளை அழுத்தி ம் என்று மிரட்டினான். வாள் கழுத்தை அழுத்தியதும் நிமிர்ந்து நின்ற வீரமான் எனும் கொற்றவன் அத்தாட்சி இடையில் இருக்கிறது என்றான். அந்த இளைஞன் கொற்றவனின் இடையில் இருந்த குறுவாளை உருவி எடுத்துவிட்டு இப்பொழுது எடு என்றான். கொற்றவன் தன் அபூர்வ நீண்ட வாளை மரத்தடியில்தான் கழட்டி வைத்திருந்தான். அதை எப்பொழுதும் அவன் வெளியே எடுக்க மாட்டான். அன்று குடக்கோ வீரர்களுடன் போர் புரியும் பொழுது முன்பு வைத்திருந்த வாள் தகர்ந்து போனதால் இப்பொழுது பயணத்தில் ஆபத்து எதுவும் வந்தால் அவசியம் என்பதனால் ரகசிய வாளை வெளியே எடுத்தான். ஆனால் சோழ அவைக்குள் நுழையும் முன் அதை முன்பு போல் மறைத்து வைத்து விட வேண்டும் என்று எண்ணினான். அதன் பின் கொற்றவன் தன் இடையிலிருந்து பாண்டியரின் மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட இலைச்சினை எடுத்து அந்த இளைஞனுக்கு காண்பித்தான். அதை கண்டதும் வாளை கீழே இறக்கி உரைக்குள் செலுத்திய அந்த இளைஞன், பொறுத்தருளும் பாண்டிய தூதரே, தங்களை சந்தேகிக்கும்படி நேர்த்துவிட்டது. நான் அழுந்தூர் வேள் திதியரின் புதல்வன், பெயர் இரும்பிடத்தலையன். தங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்றான். அவனை ஏற இறங்க சந்தேகத்துடன் பார்த்த கொற்றவன், அத்தாட்சி என்று கேட்டான். கொற்றவனின் கேள்வி பிடர்த்தலையனை சிரிக்க வைத்தது. முதல் முறையாக இந்த கேள்வியை எதிர்கொள்ளுகிறேன். சரி, இந்தாருங்கள் அத்தாட்சி என்று தன் மேல் சட்டையை விலக்கி நெஞ்சை காட்டினான் இரும்பிடர் தலையன். அங்கு அழுந்தூர் சின்னம் பச்சை குத்தப்பட்டிருந்தது. அதை கண்டதும், வணங்குகிறேன் அழுந்தூர் வேளிரே, என்னை புலிகொண்ட வேந்தரிடம் அழைத்துச் செல்ல வேண்டுகிறேன் என்றான் வீரமாறன் என்னும் கொற்றவன். கோழியூர். பாண்டிய நாட்டில் கொற்றவனாக தன்னை அனுமதித்துக் கொண்டவன் சோழ நாட்டில் அழுந்தூர் குல இளைஞர் இரும்பிடர் தலையனிடம் தன்னை பாண்டிய தூதுவன் வீரமாறனாக அறிமுகம் செய்து கொண்டு உறையூர் சந்தையில் உள்ள பிடர்த்தலையனுடனும் தன் புரவியுடனும் நடந்து சென்று கொண்டிருந்தான். இடது கையில் புரவியை பிடித்தபடி நடக்கும் வீரமாறன் தன் வலது பக்கத்தில் உடன் வந்து கொண்டிருக்கும் பிடர்த்தலையனின் குரல் கேட்டு அவனை பார்த்தான். பாண்டிய வேந்தர் எதை பற்றி தூதி அனுப்பியிருப்பார்? எல்லோம் மூவேந்தர் கூட்டுப்படை தொடர்புடையதுதானே என்று வினவினான் இரும்பிடர் தலையன். சரியாக ஊகித்து விட்டானே என்று நினைத்த கொற்றவன், அதை பற்றி இப்பொழுது என்னால் கூற இயலாது. பிறகு, ஆமாம் நண்பரே, இது இதுதான் தூது என்று எப்படி கணித்தீர் என்றான். பாண்டிய நாட்டில் இருந்த தூது வருவது இது இரண்டாவது முறை. முன்பு பாண்டிய இளவரசியின் திருமணத் தேர்வு அழைப்பு மடல் வந்தது. இப்பொழுது நீர் வந்திருக்கிறீர். இரண்டாம் முறை தூது வருகிறது என்றால் நிச்சயம் கூட்டுப்படையை பற்றித்தான் இருக்க வேண்டும். அதுதான் முக்கிய விடயம். அது சரி, பாண்டிய இளவரசியின் திருமணத் தேர்வு என்னானது? எந்த அரசகுமாரன் வெற்றி பெற்றான் என்று வினவினான் இரும்பிடர் தலையன். நான் புறப்படும் வரை யாரும் வெற்றி பெறவில்லை. இனியும் யாரும் வெற்றி கனியை பறிக்கப் போவதும் இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறீர்? அந்த யாழைச் சங்கிலியை நன்கு அறிந்தவன் நான் என்றான் கொற்றவன். ஏளனம் தொனிக்கச் சிரித்த பிடர்த்தலையன், அந்த யாழைச் சங்கிலியை தகர்க்க அங்கு ஒரு ஆண்மகன் கூடவா இல்லை? இந்த நேரம் இளவரசர் சென்னியர் மட்டும் அங்கு இருந்திருந்தால் பாண்டிய இளவரசருக்கு மாலையிட்டு மணம் முடித்து அழைத்து வந்திருப்பார் என்றான் பெருமிதத்துடன்.
அப்பொழுது தங்களை நோக்கி ஓடிவரும் குழந்தைகளில் ஒரு குழந்தையை தூக்கி முத்தம் கொஞ்சி சிரித்து மகிழ்ந்து பிறகு இறக்கிவிட்டு அனுப்பினான் பிடர்த்தலையன். தங்களை கடந்து சென்ற குழந்தையை கண்டு சிரிக்கும் பிடர்த்தலையனை பார்த்த கொற்றவன், சோழ நாட்டிலிருந்து ஒரு அரசகுமாரன் கூட திருமணத் தேர்விற்கு வருகை தரவில்லையே, காரணம் என்ன நண்பரே? சோழர்கள் பாண்டியராகிய எங்களிடம் நட்பை முறித்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று வினவினான். பாதையை நோக்கி பார்வையை செலுத்தி நடக்கும் பிடர்த்தலையன், நாங்கள் யாருடைய நட்பையும் முறித்து கொள்ள முயலவில்லை, எங்கள் மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகின்றோம், அவ்வளவுதான் என்றான். மரியாதையை காப்பதற்கும் திருமணத் தேர்வை நிராகரிப்பதற்கும் என்ன தொடர்பு? அதில் வெற்றி பெற்றால் தங்களுடைய மரியாதை கூட கூடத்தானே செய்யும் என்றான். பிடர்த்தலையன் வீரமாறன் என்னும் கொற்றவனை பார்த்தான். பிறகு இதழால் சிரித்தவன், சொல்லுகிறேன் வாருங்கள் என்றான். கொற்றவனின் அருகில் இருக்கும் ஒரு பழரச கடைக்குள் அழைத்துச் சென்றான். புரவியை வெளியே கட்டிவிட்டு இருவரும் மேசைகளில் சென்று அமர்ந்தனர். அமர்ந்த கொற்றவன் கடையை சற்று நோட்டம் விட்டான். அதற்குள் கடகடவென சத்தம் எழுந்த வண்ணம் இருந்தது. மேலும் பழங்களின் வாசம் தூக்கலாக வீசியது. தங்கள் கடைக்கு பிடர்த்தலையர் வந்திருப்பதைக் கண்டு அங்கிருந்த உரிமையாளன் ஓடோடி வந்து அவனை வணங்கி நின்றான். வரவேண்டும் வரவேண்டும், அழுந்தூர் இளவரசர் வரவேண்டும். நலமா? முற்றிலும் நலம் இளவரசரே. என்ன அருந்துகின்றீர்? இரண்டு கண்ணல் சாறு என்றான் பிடர்த்தலையன். சரி என்பது போல் தலையசைத்து விட்டு அந்த கடைக்காரன் இருவரையும் பார்த்து தலையை வணங்கிவிட்டு அகன்றான். பிடர்த்தலையன் வீரமாறனை பார்த்து, இங்கு கண்ணல் சாறு மிக அருமையாக இருக்கும். இதுபோல் கண்ணல் சாறை தாங்கள் வேறெங்கும் அருந்திருக்க மாட்டீர் என்றான். அதற்கு ஏனோ கொற்றவனின் முகத்தில் ஒரு நொடி முறுவல் எழுந்து பிறகு விரைவில் மறைந்து போனது. என்ன வினவினீர்? திருமணத் தேர்வை நிராகரித்தது ஏனல்ல, ஏனென்று கேட்டீரல்லவா என்று முன்பு விட்ட இடத்திலிருந்து பேச்சை தொடர்ந்தான் பிடர்த்தலையன். அதைத் தொடர்ந்து, நண்பரே, கூட்டுப்படையின் ஒப்பந்தம் முறிந்த காரணத்தை அறிவீர்களா என்று வினவினான் அவன். ஒப்பந்தத்தின் காலம் முடிந்தது, அதுதானே காரணம் என்றான் கொட்டன். வெளியுலகுக்கு அப்படித்தான் கூறப்பட்டது. ஆனால் மெய் அதுவல்ல. முன்பிருந்த ஒப்பந்தத்தில் காலவரை குறிப்பிடப்படவே இல்லை. அந்த செய்தி கொற்றவனுக்கு புதிதாக இருந்ததால் ஆர்வத்துடன் கேட்கத் தொடங்கினான். மூவேந்தர்களும் ஒரு நாள் பாண்டிய நாட்டில் சந்தித்து கொண்டனர். அந்த சந்திப்புக்கு பின்தான் ஒப்பந்தம் முறிந்தது. மொழிபெயர்தேயத்தில் இருக்கும் கூட்டுப்படை அவரவர் எல்லையே அடைய வேண்டும் என்கின்ற அறிவிப்பை மூவேந்தர்களும் அறிவித்தார்கள். அன்று என்ன நடந்தது? சற்றும் குறையாத ஆர்வத்துடன் வினவினான் கொற்றவன். அது மூவேந்தர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அந்த அறையில் மிகவும் காரசாரமான விவாதங்கள் நிகழ்ந்திருக்க வேண்டும். அன்றிலிருந்து எங்க சோழவேந்தர் சேரர் மீதும் பாண்டியர் மீதும் கடும் கோபத்தில் இருக்கிறார் என்ற பிடர்த்தலையன், பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே, அதனால்தான் திருமணத் தேர்விற்கு சோழ நாட்டிலிருந்து ஒருவர் கூட பங்கேற்கவில்லையா? ஒருவேளை சோழருக்கு தெரியாமல் யாரேனும் பங்கேற்க நேர்ந்துவிட்டால்? அதற்கு வாய்ப்பே இல்லை. எங்கள் வேந்தரின் பேச்சை மீற இந்த சோழ நாட்டில் யாரும் என்று கூற வாய் எடுத்த பிடர்த்தலையன் சற்று சிந்தித்தான். பிறகு யாருக்கும் துணிவில்லை என்றான். சோழரின் மீது அதீத கோபம்தான் காரணம் என்றல்லவா நண்பனே என்றான் கொற்றவன். மற்றொன்றும் உள்ளது என்ற பிடர்த்தலையன் எங்களை மேசை மீது வைத்து சற்று தலை குனிந்து பிறகு மெல்ல நின்ற கொற்றவனை பார்த்து பாண்டிய நாட்டின் பாதுகாப்பு என்றான். அதை கேட்டு கொற்றவன் விழித்தான். சோழ நாட்டைச் சேர்ந்தவர்கள் பாண்டிய நாட்டு திருமண தேர்வு அவைக்குள் நுழைந்திருந்தால் தேர்வு நடந்திருக்காது, வெட்டும் குத்தும் தான் நிகழ்ந்திருக்கும். முன்னமே சேரரும் தங்கள் பாண்டிய நாட்டுடன் இணைந்திருப்பதில் எங்கள் நாட்டவர்களுக்கு உடன்பாடில்லை. சுற்றியுள்ள சூழ்நிலை இப்படி இருக்க பாண்டிய அவையில் சோழர்கள் வாழாவிருக்க வாய்ப்பே இல்லை. இப்படியெல்லாம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எங்கள் வேந்தர் யாரையும் அதற்கு அனுமதிக்கவில்லை என்றான் அவன். அப்பொழுது இரண்டு மண் குவளைகளில் கனல் சாறை எடுத்து வந்து பரிமாறினான் கடைக்காரன். அவனை கண்டு சிரித்து தலையசைத்தான் பிடர்த்தலையன். அவன் பணிவுடன் விடைபெற்று கொண்ட பின் நுரை ததும்பும் கனல் சாறை கையில் எடுத்து இருவரும் அருந்தினர். முடிந்ததும் மீண்டும் இருவரும் வீதிகளில் நடைபோடத் தொடங்கினர். கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததால் இருவருக்கும் சோழ அரண்மனையை அடைய சற்று நேரம் பிடித்தது. அப்போது, நண்பரே, நான் ஒன்று கேட்க வேண்டும் என்றான் வீரமானன். தாராளமாக, தாங்கள் சோழத்தின் விருந்தினர், எதுவாக இருப்பினும் தயங்காமல் கேட்கவும், பதிலளிப்பது என் கடமை என்றான் பிடர்த்தலையன். முன்பு தாங்கள் எவ்வாறு என் பின் தோன்றி வாழ்முனையில் என்னை விசாரித்தீர்? அதை கேட்டுச் சிரித்த பிடர்த்தலையன், நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். தாங்கள் புரவியுடன் வந்தது, ஓய்வெடுத்தது, நான்கு முறை தும்மியது போன்ற அனைத்தையும் கவனித்தேன். மரத்தின் மீது அமர்ந்திருந்தீரோ? ஆம், மரத்தின் மீதுதான் இருந்தேன். ஆனால் சிறு திருத்தம், அமர்ந்திருக்கவில்லை, தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தேன். அதை கேட்டு கொற்றவன் பிடர்த்தலையனை விசித்திரமாக பார்த்தான். அதை புரிந்து கொண்ட பின் பிடர்த்தலையன், புரிகிறது, நீ எதற்கடா ஊர் எல்லையில் இருக்கும் மரத்தில் பேய் போல தொங்கினாய் என்று கேட்க எண்ணுகிறீர்கள் நீங்கள், சரிதானே? அது வேறொன்றுமில்லை, அந்த மரம் என் தோழன், என் கைகளால் விதைத்தேன். இப்பொழுது எனக்கு தலைகீழாக தொங்குவதற்கு அவன் உதவுகிறான். எதற்காக, ஏன் தொங்க வேண்டும்? எல்லாம் தலையை இரும்பாக்கத்தான். இப்பொழுது கொற்றவனின் முகத்தில் அதிக குழப்பம் படர்ந்தது. அப்படி தொங்குவது தலையை பலமாக்கும். இரும்பை போல பலமான தலையை கொண்டவன் என்பதால் என்னை இரும்பிடர் தலையன் என்று அழைக்கின்றார்கள். விசித்திரமாக உள்ளதே நண்பரே. ஆமாம், அப்பொழுது தொலைவில் வெண்ணிற காற்று ஒன்று தென்பட்டதே, அதை தாங்கள் கண்டேன். என்ன அது? சோழ இளவரசர் வெற்றிவேல் சென்னியரின் வெண்ணிற புரவிப்படை. புரவிப்படையாது?
ஆம், காற்றைப் போல் பறக்கும் புரவிப்படைதான் அது என்று கூறிவிட்டு கொற்றவனின் முகத்தை பார்த்தான் பிடர்த்தலையன். அவனுக்கு ஏனோ கொற்றவனை பிடித்திருந்தது. கண்டதும் ஒருவித தோழமையை அவனிடம் உணர்ந்தான். எங்கள் வெற்றிவேல் சென்னியாரையும் விரைவில் சந்திப்பீர் என்று படைத்தலைவன் கூற இருவரும் சோழர் கோட்டையின் வாயிலை அடைந்திருந்தனர். Thanks for வாட்சிங். Please subscribe.